உங்கள் பார்வை உருள ஆரம்பிக்கின்ற நேரம், உங்கள் கை முடிகள் சிலிர்க்க ஆரம்பிக்கின்ற நேரம், உங்கள் கால்களும் கைகளும் பின்னிக் கொள்கின்ற நேரம், உங்கள் இதயம் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் கொதிப்பது போல் துடிக்கின்ற அந்த நேரத்தில் என்னது சக்கராத். இந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹுடைய சந்திப்பை விரும்பினால், அந்த நேரத்தில் நீங்க அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பினால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை என்ன செய்வான்? விரும்புவான். அப்படின்னா என்ன? அந்த நேரம் எப்படி தெரியுமா? உலகமும் தெரியும், ஆஹிராவும் தெரியும். ரெண்டும் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய நேரம் தான் எது? அந்த சக்கராத்துன்றது. பக்கத்துல மனைவி இருப்பாங்க, கை நீட்டி நான் போய் வருகிறேன் என்று சொல்றதுக்கு ஒரு செகண்ட் கூட எங்களோட கை என்ன செய்யாது, அசையாது. பிள்ளை பக்கத்துல இருக்கும், பிள்ளைய கொஞ்சம் கவனிச்சுக்கங்க அப்படி என்று சொல்றதுக்குரிய நிலை என்ன செய்யாது, இருக்காது. சொல்றதுக்கோ வாய்மொழிவதற்கோ எழுதுவதற்கோ, ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா கூட உங்களுக்கு இன்னொருவர் என்ன செய்யணும், சொல்லித்தர வேண்டிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் யா அல்லாஹ் நான் உன் பக்கம் என்ன செய்கிறேன், வரப்போகிறேன் என்று உங்கள் உள்ளம் விரும்பினால் அஹப்பல்லாஹு லிகாஅஹு, அல்லாஹ் அவரது சந்திப்பை என்ன செய்வான், விரும்புவான். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் ஒருவர் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுத்தி, அல்லாஹ் இன்னொரு ஒரு வீக், இன்னொரு 2 வீக்ஸ் என்ற சில வேலைகள் இருக்கு, நான் எழுத நினைச்சிருந்தேன், வசியத்து பண்ண நினைச்சிருந்தேன், சொல்ல நினைச்சிருந்தேன் என்று மனசு இங்க திரும்புமாக இருந்தால் அல்லாஹு தாலா உங்கள் சந்திப்பை என்ன செய்வான், வெறுப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதை நீங்க அடையாளம் கண்டுகொள்ளணும்டா. இந்த நிமிடம் எனக்கோ உங்களுக்கோ மரணம் வந்தால் நம்ம சந்தர்ப்பத்தை எதிர்பார்ப்போமா இல்லையா? அடுத்து பார்த்துக்கோங்க. இந்த நிமிடம் மரணம் வந்தால் நிச்சயமாக நம்ம அட்லீஸ்ட் ஒரு நாள் கிடைக்குமான்னு என்ன செய்வோம், எதிர்பார்ப்போம். என்ன காரணம்? நம்ம மறுமைக்கு தான் போக நினைக்கிறோம். ஆனா அதுக்குரிய வேலைகளை இன்னும் கொஞ்சம் நான் என்ன செய்யல. பாவ மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குது, கடன்களை எழுத வேண்டியிருக்குது, கடனை கொடுக்க வேண்டியிருக்குது, அநியாயங்கள் செஞ்சிருப்போம், மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கும், பிள்ளைகிட்ட ஒரு வசிய பொறுப்பை என்ன செய் எடுத்துக்க என்று சொல்ல வேண்டியிருக்கும். இந்த கொஞ்சம் விஷயத்தை கூட நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம். கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் மனைவிட்ட சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம் இது. அரை மணி நேரம் மனைவிட்ட சொல்லி எல்லாம் ப்ரிப்பேர் ஆக முடிந்த விஷயம். அந்த வசியத்தை கூட நம்ம இன்னும் என்ன செய்யல, யார்ட்டையுமே சொல்லல. இந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பினால், அந்த நேரத்தில் நீங்க அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பினால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை என்ன செய்வான், விரும்புவான்.